அதை போட்டு விளக்கி பாரு, கம்மியாக இருக்கு. சோப்பு போட்டு அப்படிதான் இருக்கு. போட்டு விளக்கணும்.
என்னத்தம்மா சொல்ற? என்ன பிசினஸ் சொல்ற? கருப்பா இருக்குது அதை சொல்றியா?
இங்கே காட்டு காட்டு காட்டு.
காட்டு.
ஆ, அது அந்த அளவுக்கு சுத்தமாக அவங்க வந்து சுத்தமாக வச்சுருப்பாங்க எல்லாத்தையுமே. வேலைன்னா மட்டும் அவங்களுக்கு பிரச்சனை, வேலை செய்ய மாட்டா.
இல்லைங்க, இது உள்ள கருப்பா இருக்கிறது போகணுமா?
ஆஹா,
நான் இந்த
எல்லாருக்கும் அம்மா வீட்டுக்கு போனால் தான் அவங்கவுங்க புளிப்பு தெரியுது.
நான் இந்த குண்டானோட கலரே இதுதான் நினைச்சுக்கிட்டேன்.
அது சரிடா. சரி சரி, போ கழுவு. பிள்ளைய வந்து ஜாமான்லாம் விளக்கிட்டு இருக்கிறா. அதுக்கே அவங்க அம்மா செம்ம திருத்துட்டாங்க, நம்ம எந்த வேலையும் செய்ய மாட்டேன் போக மாட்டேறான்னு. இங்கே தான் கரெக்டாக திருந்துற டீச்சர் அவங்க தான் இவளுக்கு. வீட்டெல்லாம் கழுவ ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இந்த எல்லா இடத்தையும் ஆ வீட்டை அவங்க அம்மா உள்ளே கழுவிட்டுருக்காங்க.
வீட்டலாமா?
ஒரு வெளியில் வந்து கழுவிட்டுருக்காரு எல்லாம் சோப் போட்டு நல்லா க்ளீனாக. சிவா நீ என்ன பண்ணுற? அவன் அவருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சிவா போதும் போதும் பா, நவர் பாப்பா, இவனை ஆக்டிங் பண்ண வேணாம் தான்டா. ஆ ஏய் சும்மாறா. இந்த தண்ணியை பார்த்தாலே இவன் சிவா வந்து ஒரு இதாகிடுவாங்க, அப்படியே பரவச நிலை அடைஞ்சிருவான். இந்த பாருங்க, ஃபுல்லாக க்ளீனிங் பண்ணிகிட்ருக்காரு. குளிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. இப்போ அவங்க அக்கா வீட்டுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு அங்கேருந்து நைட்டு ஸ்டே பண்ணிட்டு காலையில் அப்படியே எழுந்திரிச்சு கோயிலுக்கு போயிடலாம். ஏன்னா அங்கேருந்து தான் பக்கமாக, அங்கேருந்து தான் பக்கமாக.
ஓ,
அதனால நைட்டு அங்கே போயிட்டு தங்கிட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். அங்கே போய் என்னென்ன பண்ணுறாங்கிறத விளாகில் போடுறேன், மறந்துடாமல் பாருங்கள். மறுநாள் நான் கோயிலுக்கு போகிற விளாக் போகிறேன். கண்டிப்பாக இந்த வாட்டி பெட்டராக நல்லா எடுத்து போடுறேன், மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணும் சொல்லிட்டேன். முடிச்சிட்டாருங்க மாமனார், வீட்டையே சுற்றி கழுவிட்டார். இது ஒரு பெரிய வேலையாக இருக்குது அவருக்கு. நீ ஏன்ப்பா நீ என்ன பண்ணுற? ஜட்டியை வாயில வச்சு கடிச்சிருக்க, தூக்கி ஓரமா வை.
இப்ப எங்க போயிட்டு இருக்காங்க சொல்லு மாமா? சும்மா எங்க அக்காவுக்கு ரெண்டு வாழைக்காய் கொடுக்கறதுக்குங்க.
கவரில் போட்டுக்கோங்க.
ம், இங்க பாருங்க, ஹைட்டு பத்துல
அக்கா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு பிச்சுட்டு இருக்கோம். அவங்க அக்கா வீட்டுக்கு.
போதுமாம்மா.
ஏன்
அதே அக்கா இருக்குங்க, பிஞ்சு தான் எல்லாமே.
எனக்கும் கொய்யா காப்பியா?
ஏ எனக்கும் மாமா.
அது பாதி உங்களுக்கு. நான் நான் தரேன் உனக்கு, வா நான் தரேன்.
ஹேய், ஆ அப்பா தருதான் போ.
இங்க
இங்க பாத்தீங்களா ரெண்டு.
ஏய் இதை கவரில் போடாத, நிறுத்து, கொஞ்சம் நிறுத்துரு.
ஆ
கவரில் ஆ அவ்வளோதாங்க, பிச்சு கிளம்பியாச்சு. தூக்கிட்டு வரா வாழையெல்லாம்.
அவ்வளோதான். டீ போட்டியாம்மா என்னம்மாச்சு? அதை விட்டுட்டு இங்கே வந்து ரெண்டு பேரும் இதை மடிச்சுட்டு நிற்கிறீங்க.
கொதிக்குது.
எல்லாத்தையும் ஆல்ட்ரு பண்ணுறாங்க, வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க.
அது அங்க
ஏய் சிவா இறங்குடா, ஏய் இறங்குடா இறங்குடா இறங்குடா.
நான் ஒரு சிவா.
அடுத்தது இருங்க, உங்களுக்கு இன்னொரு விசிட் ஒன்று காட்டணும். குள்ளாயோட ஹேண்ட்பேக்கில் அப்படி என்ன தான் இருக்குன்னு பார்க்கணும்ல.
ஆமா, அது இருக்கும்.
பாருங்க, எப்பயுமே இதை எடுத்து சுற்றுவான். மைக்கு, என்னோட சார்ஜரு என்ன கிடக்கு, இது மாற்றுறதுக்காக எடுத்து
ம்
அது கிளிப்பு அம்மா அத்தா இருக்குங்க.
வச்சிருக்கா. கண்ணு கூடுற பென்சிலு, லப்பர் பேண்டு, ஊக்கு, அப்புறம் பாருங்க நகை பாலிஸு.
இது நான் சொல்ல போண்டா போடுறது. ஏய்
என்னடி உள்ள ஒரு கடையாக இருக்கு. இப்போ ஒரு வாட்சி,
ஏ கருவா, ஏ கருவா,
இது ஃபேஸ் கிரீம், எங்கே போனாலும் இதை விட மாட்டாங்க அவங்க, அதை எடுத்துப்பாங்க.
இங்கிட்ட
அப்புறம்
நாரு.
காசுலாம் பத்து ரூபா இருக்குது அதுல.
லவா சிட்டிசன், ரெண்டு பேருக்கும் அலர்ஜி வரதுனால வேறு அட்டை கிடக்கு. பொட்டு இங்கே பாருங்க, அது உண்மைதான், காசு இருக்காது.
ஆமா,
மற்ற எல்லாத்துக்கும் இங்கே பாருங்க எவ்வளோ பேரில் வச்சிருக்கா பாருங்க.
ஒரு ஜல்லி பைசா
ஏன்டி இதெல்லாம் தூக்கிட்டாலே இதை?
ஜல்லி போடா
சும்மா இதெல்லாம் எங்க அக்கா வீட்டுல பூத்த ரோஸுங்க.
அது அன்னைக்கு எடுத்துகிட்டு வந்தால் இன்னும் வச்சிருக்காத.
போட்டா போடா. இல்ல இல்ல இல்ல.
ஆமா, ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தாங்க பாத்தீங்களா, அவ்வளோ ரோஸ் பூத்துருக்கு. வீணாவதே ஒழிஞ்சு அவ பறிக்க மாட்டேங்கிறா. ஒரு ரெண்டு செடியில தான் பறிக்கிறா, அதுக்கப்புறம் பறிக்க மாட்டேங்கிறா. அதான் நான் பிச்சுட்டு வந்துட்டேன்.
சரி வாங்க, ஏன் டீ குடிங்க போகலாம்.
ஏ மாமா அதெல்லாம் எடுத்து வை மாமா.
ஏய் சிவா, நோ சிவா போட்டாச்சு பாருங்க.
டீ குடிக்க வாங்க.
ஆயிரமே இருந்தாலும் பொண்ணை பக்கம்னு சும்மா சொன்னாங்க, அப்பாவை டீ குடிக்க கூப்பிட்றாங்க பாருங்க. ம் சிவா நீ என்னடா பண்ணுற?
ஆமா,
ஏமா
உனக்கு அந்த பண்ணு வாங்கிட்டு வந்தாங்க, அதை வளைச்சி வளைச்சி சாப்பிட்டுட்டு இருக்கான்.
நல்ல இடத்த போட்டு காய்ச்சிருக்கு. பெருசு
ஆ சரி,
எது மேல நான் போட்டேன்?
கத்தி இருக்காது.
இங்கே வந்தாலே குள்ளாக்கி ஏற்று தான். என்ன குள்ளாய் பண்ணுறாங்க வந்து சொல்லிட்டு போங்க வா. என்ன வாங்குறீங்க? சீக்கிரம் வா. என்ன கேட்டாங்க உங்க அக்கா?
எங்க அக்கா என்ன வாங்கிட்டு வர சொல்றான்னு கேக்குறியா?
ஆ காளானும்
எங்க அக்கா ஏதோ புதினா கொத்தமல்லி எல்லாம் வேணுமா.
ஏதாவது ஸ்பெஷல் நைட்டுக்கு ஸ்பெஷல் ரெடி பண்ணுறாங்க.
ஆமா,
ஆமாம் அண்ணா வாங்கிட்டீங்களா? போகலாமா? அவ்வளோதாங்க போயிட்டுருக்கேங்க. அந்த சைடில் பாருங்கள், மலை நல்லா அழகாக தெரியுது. உள்ளே வந்துட்டு இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்த உடனே முதல்ல இவர் தாங்க வரவேற்கிறாரு.
பாருங்க இதான் அந்த நாயா.
வரையிலே எங்களுக்கு பெட்ரோல் சேர்த்து வாங்கிட்டு வரியா? கவிதாமாக்கு தானே பெட்ரோலு? பெட்ரோல் தான் சொட்டெல்லாம் போட்டுருக்கு சாமி. அந்த குளிர் குளிர் உனக்கு. செருப்பு கல்லு, செருப்பு கழட்டிட்டு வா.
இவ்வளோ டெரராக இருக்கான்னு இவன். எங்கிட்ட மட்டும் தான் விளாட்றான், மற்ற யாரையா பார்த்தா பயங்கரமாக கடிச்சிருவான் போல் இருக்கு. வந்தவொடனே சும்மா பின்னாடி ஒரு விசிட்டுங்க. வந்தவொடனே என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
ரெண்டாவது மணிக்கு எடுத்துக்கலாம்.
ஆ
ரோஸ் வச்சிருந்தா ஏதுடி எங்க செடி பூதாங்க? இல்ல நாங்க செடி வீட்டுக்கு
அது வாங்கிட்டோம்.
உங்க ரெண்டு பேருக்கு இதான் வேலை போல.
எங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்து போய் பேசுறேன்.
குளிர்றதுக்கு அளவே இல்லை.
அதுக்கு ஒன்பது
இது அடுத்து நாங்க ஊர்ல இருந்து வரும்போது அதிகமா திங்கிறதுக்கு வாங்கிட்டு வந்தாங்க ஒரு ரெண்டு கட்டை போய்.
போய்
பாருங்க, எங்க அக்கா தூக்க முடியாம தூக்கிட்டு வரா.
என்னோட பாத்திரத்தை எடுத்து போய் எனக்கே எடுத்து வந்து கொடுத்து ஸ்நாக்ஸ் வேற வாங்கிட்டு வந்து போய் பேசுறாங்க. இதெல்லாம் பாத்திரம்
ஐயோ ஆமா, எங்க அக்கா போன டைம் வந்தப்ப சாப்பாடு கொடுத்து விட்டாளா அந்த பாத்திரம் அதெல்லாம். என்னங்க இதா என்ன செய்ய போற?
போண்டா சுட போறேன்.
ம்
வெங்காயம் அரிஞ்சு வச்சிட்டேன். மல்லித்தலை நீங்க வரையில தான் வாங்கிட்டு வந்தீங்களா?
ம்
பெட்ரூம் கதவை
வேய் வாங்கடா, வெளில வாங்கடா. கதை தாழ் வைக்கணுமா? இப்போ அடுத்து என்ன பண்ண போறீங்க? என்ன ஒன்றும் சொல்லவே இல்லை. திடீர்னு வீடியோ எடுக்க சொல்லி கையில் கொடுத்தீங்க.
போண்டா சுட போறாங்க, அதனால எல்லாம் ரெடி பண்ண.
சுட போறோம், சுட போறா.
அவதான் சொல்லணும்.
அதுக்கு வந்து இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி,
இல்ல அது வழுக்குது சல்லுன்னு உயரமா இருக்கிறதுக்கு அதுக்கும் தலை உட்காந்தாங்கன்னா கவர் இருக்குங்காட்டி சல்லுன்னு வழுக்குது. அது உரம் உரம் திங்கக்கிழமை தான் வாங்கணும்.
எங்கே போனாலும் தின்னுட்டு தான் நிற்பாங்க.
நீயே சொல்லு. எங்க வீட்டுக்கு எங்க அம்மா தங்கச்சி எல்லாம் வந்திருக்காங்க, அதனால இன்னைக்கு வந்து போண்டா செய்ய போறேன் அப்படின்னு சொல்லு.
பாவக்காய் பக்கோடா தான் அது. ஆ, பாவக்காய் பக்கோடா. என்ன பண்றீங்க? ட்ரைனிங்கா வீடியோவுக்கு?
ஐயோ ஐயோ, இந்தாங்க ஜென்ஸ்.
இப்போ என்ன ரெடி பண்ணி வச்சிருக்க? என்ன செய்ய போற அதை சொல்லு.
நான் போண்டா சுட போறேன். வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன், பச்சை மிளகா, மல்லித்தலை, கருவேப்பிலை தழை இதெல்லாம் அரிஞ்சு வச்சிருக்கேன்.
அப்புறம்
இது வந்து காளான் குழம்புக்கு தோசைக்கு நைட்டுக்கு அதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஓ ஓ நைட்டுக்கு இப்போ அதான் ரெடி பண்ண போறாங்க. குள்ளாய் வந்து சும்மா வேடிக்கை பார்த்துட்டு திங்க ஆரம்பிச்சிருவான். ஆமா பாருங்க, அவ்வளவுதான். போண்டா சுட்டுட்டாங்க. இந்த பாருங்க, எனக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுருக்காங்க அவங்க, டேஸ்ட் பார்த்துட்டாங்க.
சுடுதுங்க, சுடுது, டேஸ்ட் பாக்குறாங்க.
ஆ நேத்துஜா அது உனக்கு வேணுமாடா? சண்டே மிஸ் பண்ணிட்டாங்க. உங்க மாமியார் செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. ஹரிய வந்து தலையில லைட்டா தட்டிடுச்சு கவிதா, அதுக்கு செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. அது என்ன பண்ணா அதுக்கு நீ எடுத்து
அவனுக்கு என்ன பண்ணானுங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடியை புடிச்சு கண்ணாடி மேல ஏறுறான்,
அந்த டேபிள் பாருங்க, அந்த டேபிள் கண்ணாடியை புடிச்சு மேல ஏற சொன்னா கேட்க மாட்டான்.
மேல ஏறுறான், ஏணி ஏறுற மாதிரி
அதுக்கு போய் லைட்டா அடிச்சிச்சு போல இருக்குது.
இப்படின்னு தலையை தட்டுனாங்க. அதுக்கு கோவம் வந்துருச்சு. ஆனா எங்க அம்மாவுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல ஏறினதெல்லாம் கவலை இல்லையாம்மா, இப்படின்னு தட்டுனதுதான் அவனுக்கு கவலையாம்மா.
அவன் அடிச்சதுதான் கோவம். என்ன பண்றீங்க? பாடம் நடத்துறாங்க தனு, பாடம் நடத்துறாங்க எல்லாருக்கும். சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுங்க, அடிக்க கூடாது.
டேய் நீ என்னடா பண்ற? போய் அங்க போய் கத்துக்கடா போடா. ஒண்ணு ரெண்டு. ஏய் ஏய்
அடி உட்காந்து
போண்டாலாம் தின்னு முடிச்சுட்டு விருந்துட்டு தான் கிடக்கு. டீ குடிச்சிட்டு இருக்கா. நான் குடிச்சிட்டேன், வீடியோ எடுக்கல. இவனுங்க வேற சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்தது என்ன பண்றீங்க? காளானை உரிக்கிறீங்களா?
காலம் உரிச்சிட்டு இருக்கிறோம்.
ஆமா, காளானை உரிக்கிறது இப்பதாங்க எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் தெரியுது பாருங்க.
அப்படியே போடலாம். அப்படியே போட்டா கொஞ்சம் வளவளன்னு இருக்கிற மாதிரி இருக்கும்.
அதனால காளான் உரிக்கிறாங்க.
ஓ,
அதனால தோலை உரிச்சு போட்டோம்னா அந்த வளவளப்பு இருக்காது.
இதுதானே அங்கங்கயும் க- மழை டைம்ல கிடக்கும்.
ஆஹ் இதெல்லாம் இருக்காது.
ஆ.
இது பட்டன் காளாமா, இது வேற காளான்மா, நீ சொல்றது இல்ல.
அது அந்த சிப்பிக்கெல்லாம் தான் கிடக்கும்.
ஆமா,
இதெல்லாம் கிடைக்காது.
ஆஹா.
அது அது இப்ப வந்து அவங்க கயிறு மாத்துறதுக்கு அவங்களுக்கு இன்னைக்கு தான் தோணி இருக்கு, கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு அப்புறம்.
இல்லையே, நான் மஞ்சள் போடுவேன்.
அதான் அவங்க அம்மாட்ட வந்து மாத்த போறாங்க.
இல்லங்க, ஊர்ல மாத்தல. ஏன்னா எனக்கு மாத்த தெரியாதா, அதனால எங்க அம்மா வரட்டும் வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா இப்ப நானே வந்துட்டேன், அதனால மாத்த போறோம். தெரியுமா, தேம்பி தேம்பி அழுவ.
மேடம் என்ன பண்றாங்க பாருங்க,
சிவகார்த்திகேயன் படம்.
வீடியோ ஷூட் பண்ணி கொடுக்குறாங்க அக்காவுக்கு. அதே சமயம் பஞ்சாயத்து உட்காந்து பொசிஷனை பாருங்க.
ஆமா, எங்க அம் நீ வேணா பாரு, நான் சொன்னேன் பாரு, அமரன் மூவி பார்த்தா நீ தேம்பி தேம்பி அழுவ.
எங்க மாமியார் வந்து டென்னிஸ் விளையாடுறாங்க.
சின்ன பிள்ளை இந்த படத்தை மாத்து சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீ அழுவுவ. எனக்கே கஷ்டமா இருக்கு அப்படின்னு பாரு.
அவ்வளவுதாங்க, வந்தாச்சு. வந்து எல்லாம் சாப்பிட்டாச்சு, எல்லாரும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு ஆளுக்கு ஒரு முள்ள செட்டில் ஆயிட்டாங்க. ஆஹ் அவ்வளவுதாங்க இந்த விளாக் இதோட முடிஞ்சு. புதுசாக வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Bye family.